Oil massage பண்ணால் வலி குறையுமா, அதுக்கு மாற்று வழி என்னன்னு இதில் சொல்கிறேன். Oil Massage பண்ணால் வலி குறையாது. அப்படியே குறைஞ்சாலும் ரொம்ப ரொம்ப டெம்பரரியாக இருக்கும். சம்டைம்ஸ் அந்த அழுத்தமாக செய்கிறப்போ கழுத்து வலியோ இடுப்பு வலியோ முழங்கால் வலியோ அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ இது மாதிரி வலி இருந்தால் என்ன மாற்று வலின்னு கேட்டால் எக்ஸசைஸ் ஒன்று தான் தீர்வு. இந்த வலியெல்லாம் ஸ்பைனல் கார்டில் இருந்து வர்ற நர்வ்ஸ்னால, இல்லைன்னா ஸ்பைனலில் இருக்க டிஸ்க் ஜவ்வுனால, இல்லை ஸ்பைனல் கார்டில் இருக்கிற எலும்புனால, அந்த எலும்பு தேய்மானத்தினால, ஸ்பாண்டிலைட்டிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸோ லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸோ இல்லை முழங்காலில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ அதனாலேயோ வருது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மசில் ஸ்பேசமை உருவாக்குது. மசில் நம்மளோட சதையோட பவரை குறைச்சி மசில்ஸை வந்து ஒரு வீக் பண்ணிடுது. அதனால தான் வலி அஹ், வருது. அதை தவிர இன்ஃப்ளமேஷன், அந்த இடத்துல நீர் கோர்த்துக்கிறதுனாலேயும் வருது. அப்படி இருக்கிறப்போ சர்வைக்கல் மசில்ஸையோ லம்போசேக்ரல் மசில்ஸையோ இல்லை நீ பெயினாக இருந்தால் குவாட்ரிசெப்ஸ் மாதிரி மசில்லையோ ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான், ஸ்பைனல் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் ஸ்பைனல் கார்டு பிரச்சனையையும், நீ மசில்ஸ் அதாவது தொட தை மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் முட்டி பிரச்சனையும் சரி பண்ண யூஸ் ஆகும். ஸோ எக்ஸசைஸ் தான் தீர்வு. கழுத்து வலிக்கான ஒரு ரெண்டு எக்ஸசைஸும், இடுப்பு வலிக்கான ஒரு எக்ஸசைஸும், முழங்கால் வலிக்கான ஒரு எக்ஸசைஸும் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அதை நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டென் டேஸ் எக்ஸசைஸ் கிளாஸ் சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு அதெல்லாம் எல்லா எக்ஸசைஸும் தெரிஞ்சிடும். Daily one hour ten hours சொல்லி கொடுக்கணும். ஃபார் அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோஸ் வந்து நான் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் போட முடியும். அதுக்கு மேலே டென் ஹவர்ஸ் வீடியோ போட்டால் யாராலையும் பார்க்கறது வந்து கஷ்டம், பார்க்க மாட்டாங்க. அதனால் இங்கே எக்ஸாம்பிளுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு தடவை, அப்புறம் கை கோர்த்து இப்படி மேலே கொண்டு போகிறது one two three four five six seven eight nine ten, கீழே போட்டு one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு தடவை. இது சர்வைக்கலுக்கான எக்ஸசைஸ். லம்பாருக்கான எக்ஸசைஸ் இந்த மாதிரி படுத்துக்கிட்டு ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுக்கிட்டு வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி ரைட் லெக் லெஃப்ட் லெக் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி bridging exercise one two three four five six seven eight nine ten, கீழே வ போட்டு one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். நான் மூணு தடவை செஞ்சு காட்டுறேன். One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten.
One two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி செய்யணும். அடுத்து காலை நீட்டிக்கிட்டு knee joint knee pain exercise. முழங்கால் வலிக்கு வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். ரெண்டு காலோட ஆ, பாதத்தை, இதுக்கு பேர் டார்சிஃப்ளெக்சன். இந்த மாதிரி பண்ணிட்டு முப்பது கவுண்ட் வச்சுருக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. அப்புறம் relax. One two three four five six seven eight nine ten ten counts relax. முப்பது கவுண்ட் இப்படி மேலே பண்ணுறது. ரெண்டு பாதத்தையும் பாருங்கள், மேல் நோக்கி பண்ணிக்க. அப்போ கீழே எல்லாமே இழுக்கும், ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் தான் உங்களுக்கு பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ணும். ஆயில் மசாஜெல்லாம் பெர்மனன்ட் க்யூர் கிடைக்காது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.